எனக்கு அருள் கொடுத்து திருதரு குலகடகா சேவற்கொடியாய் திருச்செந்தூர் தேவா தேவர்
காத்தாயனாய வித்மஹே கன்யகுமாரி ச தீமஹே.
இறங்கி மிகவும் யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் கல்வியும் வேலவர் தந்ததனால் மங்கள விசாலி மகபுண சர்வஜதிச்சை சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜெயதி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை. கண்ணில் நல்லதொரு கழுமலவன நகர் பெண்ணில் நல்லாளொரும் பெருந்தகை இருந்ததே. கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாமனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிரா. பத்மம் எடுத்துங்க. ஸ்தம்ப தேவதா நமஹ. ராஜா பத்மம்.
ஷாஜகான் ஷாஜகான் ஷாஜகான்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.